Praise Lord. மரியே வாழ்க. இன்னைக்கு இன்னொரு முக்கியமான வித்தியாசமான ஜெபமாலை பற்றி அறிந்து கொள்ள போகிறோம். நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச, ஆனால் நிறைய தெரியாத, பட் ரொம்ப முக்கியமான, ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு புனிதருடைய ஜெபமாலை. இங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க யாருன்னு. நம்ம சூசை தந்தை வளனார் சென்ட் ஜோசப் அவருடைய ஜெபமாலை பற்றி தான் தெரிஞ்சு கொள்ள போகிறோம். சேசுவோட அப்பா, வளர்ப்பு தந்தை அது மட்டும்தான் தெரியும். பட் அவருக்குன்னு ஒரு தனி ஜெபமாலை இருக்கான்னா இருக்குது. அதாவது ஒரு ஜெபமாலையில் நிறைய அவருடைய ஒவ்வொரு இதுக்குமே தனித்துவம் மிக்க நிறைய ஜெபமாலைகள் வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. முதல்ல வந்து அவர் யாருங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆண்டவருடைய திட்டத்துக்கு உட்பட்டு சேசுவின் வளர்ப்பு தந்தையாக இருந்து எவ்வளவு அன்பு செய்ய முடியுமோ அப்படி உண்மையாக ஒரு கணவராக ஒரு தந்தையாக வாழ்ந்தவர் தான் நம்ம சூசையப்பர். ஆனால் எந்த பெருமையும் தேடிக்கொள்ளாமல், எந்த பெரிய படாபகமான ஒரு ஆடம்பரமும் இல்லாமல் ரொம்ப ஹம்பிளாக சிம்பிளாக பட் வெரி பவர்ஃபுல் செயின்ட் யாருன்னா சென்ட் ஜோசப். அதனால தான் நம்ம திரு அவையில் அவருக்கு தனி இடம் கொடுத்திருக்கிறார்கள். அதாவது நம்ம திருப்பள்ளியிலேயே பார்த்தீங்கன்னா சூசையப்பர்கிட்ட நம்ம வேண்டுவோம். அதே மாதிரி தபசு காலத்தில் தான் அவருடைய லென்ட்டில் தான் அவருடைய திருநாள் வரும். என்ன லென்ட்டில் வந்து அவர் திருநாள் வரும், யாருமே நம்ம கொண்டாட மாட்டோம். ஏன்னா லென்ட்டில் வருது தபசுன்னு சொல்லிட்டு நம்ம யாருமே நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். ஆனால் அவருடைய திருநாளை மிக மிக சிறப்பாக கொண்டாட வேண்டும். ஏன்னா அவ்வளவு பெரியவர், அவ்வளோ முக்கியமானவர், இயேசுவின் தந்தை. அப்போ அவருக்கு வந்து எவ்வளவு பவர்ஸ் இருக்கும். இயேசுவுக்கு அவரை ரொம்ப பிடிக்குமா. சேசப்பாவுக்கு வந்து அவங்க அப்பாவை நம்ம அப்பா தான் நம்மளுக்கு எல்லாமே ஹீரோ. ஒவ்வொரு பையனுக்குமே அவங்க அப்பா தான் ஹீரோ. அப்போது சேசுவுக்கும் அவங்க அப்பா தான் ஹீரோவா. அந்த ஹீரோவை பற்றி இன்னைக்கு தெரிந்து கொள்வோம். இங்கே பார்த்தீங்கன்னா சூசையப்பர் இருக்கார். இவர் வந்து ஹாலிவுட் சூசையப்பர். அங்கிருந்தே பெத்லஹேம்லேருந்தே அந்த ஆலிவ மரத்தினால செய்யப்பட்ட சூசையப்பர். ஜெபமாலையும் பார்த்தீங்கன்னா 7 7 இருக்கும். அதாவது சூசையப்பரின் 7 வியாகுலங்களும் 7 சந்தோஷங்களையும் குறிக்கிற ஜெபமாலை இது. நம்ம அருள் நிறைந்த மரியே வாழ்க மரியே, அருள் நிறைந்த சூசையப்பரே வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு தாவீது குலத்தின் வந்த அரசரே அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அழகா அந்த ஜெபமாலை இருக்கும். அதாவது என்ன 7 சந்தோஷங்கள், என்ன 7 துக்கங்கள் அப்படின்னு சொல்லி இயேசுவுக்கு விருத்த சேதனம் செய்த போது அந்த குழந்தை இயேசு அழுத போது இவருக்கு துக்கம் ஏற்பட்டதாம். அதே மாதிரி சேசு காணாமல் போன போது அவர் ரொம்ப பரிதவித்து போய் துக்கம் அடைஞ்சாராம். இந்த மாதிரி அவருடைய 7 வியாகுலங்கள் இருக்கும். சந்தோஷம்னு பார்த்தோன்னே சேசு வந்து பிறந்த போது 3 ராஜாக்கள் வந்து வணங்கிய போது அவ்வளோ சந்தோஷப்பட்டாராம். அதே மாதிரி கபிரியேல் தூதர் வந்து இவர் தான் வந்து இறையாட்சியை கொண்டு வர போறான்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். அந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் ரொம்ப அழகாக இவருடைய இது இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா 53 மணிகளே இருக்கும் சூசையப்பருக்கு. எப்படின்னா 5 மிஸ்ட்ரியிலேயே எப்படியெல்லாம் ஒருத்தர் வந்து சூசையப்பரை போல வாழலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளியே எதுவுமே சொல்ல மாட்டாங்க, நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க, குடும்பத்துக்காக நிறைய தியாகங்கள் பண்ணுவாங்க. ஆனால் வந்து நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அலட்டிக்காமல் ரொம்ப சாதாரணமாக ரொம்ப ஆனால் நல்ல ஆழமாக குடும்பத்துக்காக விட்டு கொடுத்து நிறைய கெட்ட பேர் வாங்கிப்பாங்க. எங்கள் அப்பா கஞ்சன் அப்படி இப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் இருப்பாங்க. ஆனால் அவருக்கும் ஆசைகள் இருக்கும், பொருளாதாரத்துக்காக, தன் பிள்ளைகளுக்காக, குடும்பத்துக்காக தன்னை வருத்தி கொள்றவங்களும் சூசையின் சாயலாக இருப்பவர்கள்னு சொல்லுவாங்க திரு அவையில். ஸோ நம்ம குடும்பத்தில் நம்ம அப்பாவாக இருக்கலாம், நம்ம கணவராக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், நம்ம குடும்பத்துக்காக உண்மையாக உழைக்கிறவர்கள் சூசையின் வாரிசாக கருதப்படுகிறார்கள், வழிபலனாக சொல்லப்படுகிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சூசையப்பர் வந்து ஆண்டவருக்கு அப்பாவாக இருக்கிறது மட்டும் கிடையாது, இறை திட்டத்துக்கு சொன்ன மாதிரியே ரொம்ப அழகாக செயல்படுவார். பார்த்தீங்கன்னா மாதா தூங்குறாங்க, சூசையப்பர் அழகாக குழந்தைய வச்சுக்கிட்டு அப்படி உட்காந்துருக்காங்க. இந்த சுருவத்தை நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். எப்படி ஒரு கணவர் ஆறுதலாக இருக்க வேண்டும்னு, அதாவது ஒரு குழந்தை பிறந்திருக்கும் போது நம்ம மம்மா வந்து கடவுளோட திட்டத்துக்கு உட்பட்டு இருந்தாலும் அவங்களுக்கும் வலிகள் இருந்திருக்கும், டயர்ட் இருக்கும், பச்சை உடம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, குழந்தை பெற்று ரொம்ப இதாக இருக்கும்போது சூசையப்பர் அவங்க தூங்குறாங்க, எவ்வளோ அழகாக அந்த குழந்தைய கையில் பிடிச்சிக்கிட்டு பார்த்துக்கிறாரு பாருங்க. இதெல்லாம் எதற்காகனா நாமளும் முன்மாதிரியாக சூசை தந்தையை போல இருக்க வேணும், ஒரு நல்ல கணவராக இருக்க வேணுங்கிறதுக்கு இந்த சுருவம் இது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கிறாரு குழந்தை சேசு, அழகாக நிற்கிறாரு. நான் வந்து கடவுளோட அப்பா, என் பையன்தான் கடவுள், ஆனால் நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன்னு இல்லை, ரொம்ப தாழ்ச்சியாக தச்சு வேலை கார்பென்ட்ரி செஞ்சு தான் அவங்க குடும்பத்தை நடத்தாங்க. அப்போது எவ்வளோ அழகாக அவர் குடும்பத்தை பார்த்துட்டு தச்சு வேலை செய்கிறாரு. அதுக்கு சூசையப்பரை தனக்கு உதவி செய்ய பழக்கிறாரு. இங்கே நிறைய நம்ம கற்றுக்கலாம். ஒரு குழந்தையா இருக்கும்போது தந்தைக்கு உதவ வேண்டும், குடும்பத்துக்கு நான் சேசமும் குழந்தை சேச விளையாடி இருப்பார், எல்லாமே பண்ணியிருப்பார். ஆனால் தந்தைக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் எவ்வளோ அழகாக எடுத்து கொடுத்து ஹெல்ப் பண்ணுறாரு பாருங்க. ஸோ ஒரு நல்ல தந்தை ஒரு நல்ல வழிகாட்டின்னு சொல்லுவாங்க. அப்பா எப்படியெல்லாம் இருக்கிறாரோ அப்படிதான் பையன் இருப்பான்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே வந்து சூசையப்பர் இறை மகனாக இருந்தாலும் தன் மகனை நேரிய வழியில் சீரிய மிக அழகா ஒழுக்கத்தோட வளர்க்குறாரு. சேசுவும் அதுக்கு ரொம்ப அடிப்பணிஞ்சு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணுறார். இது குடிக்கிறது தான் இந்த சுருவம். எவ்வளோ ஒரு அழகு பாருங்க. அதனால தான் நம்ம வந்து தொழிலாளர்களின் பாதுகாவலராகவும் நம்ம சூசையப்பரை சொல்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சூசையப்பர் வந்து நிறைய இடத்துல வந்து நம்ம நினச்சிட்டோம் வயசானவர், அப்புறம் வேற இவங்கெல்லாம் வந்து அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவர் வந்து சின்ன வயசு தான். ஆனால் ஜெருசலேமில் பெத்லஹேம்லாம் எல்லாம் மலை ஏறு முகடுகள்லாம் இருக்கும். ஸோ எல்லா வாலிப பசங்களும் எல்லாருமே ஒரு குச்சி வச்சு தான் போக முடியும். மலை ஏறும்போது ட்ரெக்கிங் எல்லாம் ஏறும்போது எப்படி போதுமோ அப்படிதான் சூசையப்பர் குச்சி வச்சாரு. அந்த குச்சிக்கும் ஒரு வரலாறு இருக்கு. மாதாவை வந்து பொண்ணு பார்க்க வரும்போது நிறைய பேர் வந்திருந்தாங்க. எந்த குச்சியில் இலை தளிர்க்குதோ அவர் தான் தாவீது குல மணமகன், மாதாவுக்கு கணவராக வரக்கூடியவர்னு சொல்லி இறை திட்டத்துக்கு அதே மாதிரி அவருக்கு வச்சிருந்த கோலில் தான் துளிர்த்தது. ஸோ அந்த மாதிரி நிறைய அவருக்குரிய வரலாறுகள் இருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் ஸ்லீப்பிங் ஜோசப், உறங்கும் சூசையப்பர். முதல்ல இவரை பற்றி நம்மளுக்கெல்லாம் தெரியாது. ஆனால் இப்போ நிறையா இடத்துல வந்து உறங்கும் சூசையப்பருக்கு தனியாக கோவிலே இருக்குது, ஷ்ரைன் இருக்குது, அந்த மாதிரிலாம் இருக்குது. யார் இந்த உறங்கும் சூசையப்பர்? எப்போ தூங்கிட்டே இருப்பாரா அப்படின்னா, நிறைய அவருக்கு அவர் உறங்கும் போது தூங்கும் போது தான் அவருக்கு நிறைய வந்து காட்சிகள், திருக்காட்சிகள் வந்தது, மெசேஜஸ் வந்தது, சம்மனசுகள் வந்து எல்லாமே வழி நடத்தப்பட்டாங்க. அது மட்டுமா அப்படின்னா இல்லை, கனவுகளின் வழியாகவே அவர் பல காரியங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவர் தான் இந்த சூசையப்பர். கனவின் சூசையப்பர் என்றும் அழைக்கப்படுகிறார். இவர்கிட்ட இந்த சுருவம் வந்து ஒரு 22 வருஷத்துக்கு முன்னாடி வாட்டிகன்ல இருந்து இங்கே வந்த சுருவம், முதல்ல நம்ம மியூசியத்துக்கு வந்த சுருவம். அப்போது இந்த மாதிரி போட்டு வச்சுருப்போம். டெய்லி வந்து 7 மணிக்கு ஜெபமாலை சொல்கிறதுக்கு எல்லாரும் வருவாங்க. அப்போது நாங்கள் சின்னது நிறைய சின்ன பிள்ளைங்க நாங்கள்லாம் வந்து 7 மணியிலிருந்து பாடி பாடி ஜெபமாலை பண்ணிகிட்ருப்போம். அப்போது ஒரு 7:45 ஆகும்போது அங்கே இருக்கிற அம்மாச்சி தாத்தாக்கள் அம்மா அப்பாக்கள் என்ன சொல்லுவாங்க, மெதுவா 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 சூசையப்பர் தூங்குறாரு தூங்குறாரு, மெதுவா மெதுவான்னு சொல்லுவாங்க. அப்புறம் நாங்கள் உடனே அப்படியே எங்களோட வாய்ஸ் டோனை ஜெபமாலை எல்லாமே அப்படியே குறைச்சிட்டு கத்தி பாடாமல் பொறுமையாக அழகாக பாடுவோம், ஏன்னா அவர் தூங்குறாருன்னு. அதுக்கப்புறம் நிறைய காரியங்கள் இவர் பெட்டுக்கடியில் எழுதி வைப்போம். ஒரு சின்ன ஒரு சீட்டில் எழுதி வச்சுட்டு போவோம். ஆனால் கூடிய விரைவில் அவர் படுத்துக்கிட்டே தூங்கிட்டே எல்லாத்தையும் செயல்பட்டிருக்காரு. நிறைய சாட்சிகள் இருக்குது அதுக்கு பெரிய சாட்சி நானும் கூட. அதனால் எழுதி வச்சாவே அவர் கனவுலையே எல்லாத்தையும் சரிப்படுத்திடுவார். இவரை வந்து கொண்டு வந்தது யாருன்னா நம்ம பழைய போப் பப்பா பிரான்சிஸ் இருக்கார் இல்லையா, அவர் டீக்கனாக இருக்கும்போது அவருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சுருவம் ஒருத்தர் கொடுத்துருக்காங்க. எங்கேயோ அவர் ஒரு சின்ன பிரச்சனையில் அவசரமாக எங்கேயோ போகும்போது அவர் அந்த டென்ஷனில் அது என்ன ஆகுமோன்னு அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியாமல் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு லெட்ரு, அவருக்கு ஒரு ஹேபிட் இருந்துச்சு, என்னென்னு எல்லா பிரச்சனைகள்லாம் எழுதி வைக்கிற ஹேபிட் இருந்துச்சு. அதை என்ன பண்ணிட்டாரு, போகிற அவசரத்தில் நம்மெல்லாம் வெயிட் கொடுக்கறதுக்கு வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி சூசையப்பரோட சுருவத்துக்கு கீழே வச்சுட்டு அவர் மீதி வேலையெல்லாம் செஞ்சுட்டு வந்து அந்த பேப்பரை எடுத்துகிட்டு போயிருக்காரு. அதில் என்னென்னலாம் எழுதியிருந்தாரோ அதெல்லாம் அங்கே போய் அவர் பப்பா வந்து அங்கே போகிறதுக்குள்ளேயே சரி பண்ணிட்டாராம். அதனால தான் அவர் வந்து இவரை ரொம்ப ஹைலைட் பண்ணி இவர் வந்து உறங்கும் சூசையப்பர், கனவின் சூசையப்பர் எல்லாமே செஞ்சிருவாங்கன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று, பழைய ஏற்பாட்டில் ஒரு சூசை இருந்தார். அவர் கனவு நிறைய கண்டு கனவுக்கு பொருள் சொல்லி அவர் பெரிய ஒரு பிரபுவானார். ஸோ இது எல்லாத்துக்குமே தனித்தனி ஜெபமாலைகள் இருக்குன்னா நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. ஒவ்வொருத்தருக்கும் இவருக்கு ஹாலிவுட்டில் எந்த மரம், ஆலிவ மரம் தான் ஜெருசலேம் ஃபுல்லாக, அதில் செய்யப்பட்ட ஜெருசலேமிலிருந்தே கொண்டு வரப்பட்ட திருச்சுருவம், அதிலிருந்து செய்யப்பட்ட திருஜெபமாலை 7 வியாகுலங்களையும் 7 சந்தோஷங்களையும் குறிக்கிறது. இது பார்த்தீங்கன்னா ஒரு குடும்ப தலைவர் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு இது ஒரு அழகான ஜெபமாலை. உறங்கும் சூசையப்பருக்கு ஒரு தனி ஜெபமாலை. அதே மாதிரி பாருங்க, பசங்களை எப்படி வளர்க்கணும், ஒரு குடும்பத்தை எவ்வளோ அழகாக வழிகாட்டணுங்கிறதுக்கு இது. கணவர் வந்து மனைவி மேலே குழந்தைங்க மேலே எவ்வளோ அக்கறை காட்டணும். அதாவது நான் பெரிய ஆண் மகன், நான் வந்து கணவர், நான் மாப்பிள்ளை, நான் இப்படி தான் இருப்பேன்னு சொல்லி இப்போ நிறைய பேருக்கு நம்மளுக்கு அந்த ஆட்டிடியூட் இருக்குது. ஆனால் சூசையப்பருக்கு எப்போவுமே அது இல்லை. அவ்வளோ ஒரு ஹம்பிள், தாழ்ச்சி, சரிசமமாக மாதா, அதாவது மாதா கிட்ட சூசையப்பருக்கு அவர் வந்து பேருக்கு தான் கணவர், ஆனால் மாதாக்கும் சூசையப்பருக்கும் பயாலஜிக்கலாக சேசப்பர்கள் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். பரிசுத்த ஆவியினார் தான் மாதா கர்ப்பமாஞ்சு சேசப்பா பிறந்தார். ஆனால் சூசையப்பர் அவருக்கு நிறைய ஆசபாசைகள்லாம் இருந்திருக்கும். இருந்தாலும் தன் மகனை ஆகட்டும் மாதாவாகட்டும் ரொம்ப அழகாக பார்த்துக்கிட்டாராம். ரொம்ப ரொம்ப அவங்கள சந்தோஷமாக எவ்வளோ வச்சுக்க முடியுமோ அவ்வளோ சந்தோஷமாக வச்சுக்கிட்டாராம். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து திருக்குடும்பத்துக்காக, அதாவது ஒரு மனைவியை எப்படி நடத்த வேணுங்கிறதுக்கு ஒரு பெரிய ஜெபமாலை சாப்லெட். அடுத்தது பார்த்தீங்கன்னா 7 வியாகுலங்களையும் 7 சந்தோஷங்களையும் குறிக்கிறதுக்கு இது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு பையனை எப்படி வளர்க்கணும், ஒரு ஹீரோ ரோல் மாடல் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு ஒரு சாப்லெட். இன்னொன்று பார்த்தீங்கன்னா திருக்குடும்பத்தின் நாதர், அதாவது ஒரு திருக்குடும்பம் எப்படி இருக்க வேண்டும், ஏழ்மை இருந்தாலும் வசதியாக இருந்தாலும் ஒரே மாதிரி இருக்கிறது.
அன்பாக இருக்கிறது, அன்பே பிரதானமாக இருக்கிறது தான் திருக்குடும்பத்தின் இது. அது ஒரு நல்ல ஒரு திருக்குடும்பத்தின் தலைவர்னா அது நம்ம சூசையப்பர் தான் அவர். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த ஜெபமாலை 5 மிஸ்ட்ரி சொன்னேன் இல்லையா, அதாவது அதில் பார்த்திங்கன்னா 4 மிஸ்ட்ரியில் 5வது மிஸ்ட்ரி எல்லாம் all just and just man are எல்லா உலகத்தில் இருக்க நேர்மையான சூசையப்பரை போல அமைதியாக குடும்பத்தை தாங்குவர் ஒவ்வொருவரும் சூசையின் சாயலை உடையவர்கள் என்று அழைக்கப்படுவார்கள் சொல்லி அவங்களுக்காக அவங்களோட போராட்டங்களில் சூசையப்பர் இருக்கணுங்கிறதுக்காக ஒரு ஜெபமாலை சாப்லேட். இன்னொன்று இது பார்த்திங்கன்னா பேய்களே சூசையப்பரை பேரை கேட்டாவே பயப்படுமா. டெரர் ஆஃப் டெமன்ஸ். அதாவது சூசையப்பர் வந்து குச்சியோ கோலோ எதுவும் எடுக்க வேண்டாம், அவர் வந்து அப்படி சூசை தந்தைகிட்ட நம்ம சூசையப்பட்ட சூசையப்பரே எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துக்குங்கன்னு சொன்னால் அவருடைய பரிந்துரையை கூப்பிட்டாலே பேய்கள் கிட்டவே வராதான், நடுங்குமா. So terror for demons. எப்போவுமே நம்ம என்ன சொல்லுவோம், நம்ம அப்பாவோ அண்ணனோ நம்மளுக்கு தம்பியாக இருந்தால் கூட துணைக்கு கூட்டிகிட்டு போவோம். ஏன்னா ஆம்பளை, ஜான் பிள்ளையானாலும் ஆண் பிள்ளைன்னு சொல்லுவாங்க. அது போல் சூசையப்பரோட பேரை கேட்டாவே பேய்கள் எல்லாம் நடுநடுங்குமா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு வித்தியாசமான இங்கே ஒரு ஜெபமாலை பார்த்துருப்பீங்க. அது என்னன்னா லேடர் ரோசரி. இவர் நிறைய புதுமைகளையும் பண்ணியிருக்கிறாரு. அவருடைய நவநாள்கள் எவ்வளோ சிறப்பு வாய்ந்தவர்கள். அவர்கிட்ட வேண்டுனா எல்லாமே கிடைக்குங்கிறதுக்கு லொரேட்டால ஒரு அற்புதம் நடந்திருக்கு. அதுக்கான ஜெபமாலை தான் இது, அதிசய படிக்கட்டின் ஜெபமாலை. இன்னொரு எபிசோடில் நம்ம டீட்டெயிலாக ஒவ்வொரு ஜெபமாலையும் எப்படி சொல்ல வேண்டும், எப்படி ஜெபிக்க வேண்டும், என்ன காரணத்துக்காகவும் நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போது இந்த ஜெபமாலைகளை எல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து ஐ அழகாக இருக்குது இந்த சுருவம், அப்படியா, அதற்காகவா இத்தனை ஜெபமாலைகளை திருஅவை நம்மளுக்கு அளித்திருக்கு. ஒவ்வொருவும் தனித்துவம் மிக்க முக்கியமான நம்ம வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ளக்கூடிய, ஏற்றுக்கொள்ளக்கூடிய, வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடியதுக்கு ஒவ்வொரு ஜெபமாலை இருக்குது. நாமளும் எல்லாருமே இந்த சூசை தந்தையோட பரிந்துரையை வேண்டிக்குவோம். முதல்ல பாதுகாப்புக்கு சூசை தந்தையோட பாதுகாப்பு நம்மளுக்கு கண்டிப்பாக வேணும். ஏன்னா நம்ம குடும்பம் அமைதியாக இருந்தால் மாத்திரமே எல்லாமே நம்மளால் வெளியே எல்லாமே வேலை செய்ய முடியும். ஏன்னா இவர் வந்து சூசை எப்படின்னா மாதாவையும் பார்க்கணும், குழந்தை சேசையும் பார்க்கணும், அவரோட தச்சு தொழிலையும் பார்க்கணும், அதாவது கார்பெண்டரையும் பார்க்கணும், வெளியே போய் சமுதாயத்தையும் சம்பாதிக்கணும், எல்லாத்தையும் பார்க்கணும். அதே மாதிரி தான் இன்றைய ஆண்கள், நம்ம ஒவ்வொரு ஆண்களுமே நம்ம வீட்டில் இருக்கவங்க நம்மளையும் பார்த்துக்கணும், அவங்களுடைய வெளி வேலைகளையும் பார்த்துக்கணும், பொருளாதாரத்தையும் பார்த்துக்கணும், வெளியும் எல்லாம் சமாளிக்கணும். அதுக்கு நாம் அவர்களுக்கு துணை புரிய வேண்டும் என்றும் இந்த ஜெபமாலை வழியாக நம்ம புரிந்து கொள்வோம். தினமும் இந்த ஜெபமாலை ஜெபிப்போம். இந்த சூசையப்பரின் ஜெபமாலைகளின் வழியாக நாம் ஒவ்வொருவரும் நமது தந்தை நமக்கு அன்பா இருக்காரா, நம்ம குடும்பத்துக்கு எவ்வளோ இது பண்றான்னு சொல்லி அவருடைய அன்பை புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம ஒவ்வொருத்தருமே புரிஞ்சு கொள்ள வேண்டும். சூசையப்பரா இருக்கிறவங்களுக்கு ஒவ்வொருத்தருமே நாமளும் சூசையப்பர் மாதிரி நம்ம குடும்பத்தை பார்த்துக்கணும், நல்லா இருக்கணும், இன்னும் அன்பா இருக்கணும். நம்ம எவ்வளோ பார்த்துக்கிட்டாலும் சில டைம் அவங்களுடைய வெளி வேலைகள் ஸ்ட்ரெஸ்ல எல்லாம் அவங்களால சிலதை ஹேண்டில் பண்ண முடியாது. ஆனால் சூசையப்பர் எவ்வளோ கஷ்டம் வந்த போதும், எவ்வளோ போராட்டங்கள் வந்த போதும் அவர் அமைதியாக சிரித்து கொண்டே எந்த விதத்திலையும் தன் குடும்பத்திற்கு எந்த பாங்கம் வராமல் ரொம்ப அழகாக பார்த்துக்கிட்டாரு. ஏன்னா அவருடைய இதெல்லாம் அந்த குழந்தைய தூக்கிட்டு ஏரோதுக்கு பயந்துட்டு தூக்கிட்டு போன்னு கனவுல ஒரு சமணச சொல்றாங்க. உடனே பச்சை குழந்தையை தூக்கிட்டு மாதானால் நடக்க முடியாது, ஒரு குட்டி கழுதையில மாதாவை ஏற்றிக்கிட்டு எகிப்து நோக்கி போறாரு. எகிப்துங்கிறது ஒரு பரதேசம், முன்ன பின்ன தெரியாத ஒரு தேசம், காடு மலை ஏறி இறங்கணும். ஆனால் பச்சை உடம்பு எவ்வளவு ஒவ்வொரு இதுலேயும் பார்த்தீங்கன்னா அவருடைய அன்பு மேலோங்கி இருக்கும். அந்த ஜெபமாலைகள்லாம் தான் நம்ம இன்னைக்கு பார்த்தோம். நம்ம குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருவரும் சூசை தந்தையை முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நல்ல ஒரு குடும்ப வாழ்வு வாழ வேண்டும். அவர்களுக்கு சூசை தந்தையின் பாதுகாப்பும் அரவணைப்பும் கொடுக்கணும்னு சொல்லி இந்த ஜெபமாலையை பற்றி இன்னைக்கு நம்ம ஒரு எல்லாருமே ஒரு அருள் நிறைந்த மந்திரம் சொல்கிற மாதிரி ஒரு அருள் நிறைந்த மந்திரம் சூசை தந்தையிடம் நம்மை ஒப்பு கொடுத்து நம்ம குடும்பத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். God bless you all. Mama loves you.